வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். மிக்சி ஜாரில் வந்து ஒரு மசாலா பொடி அரைச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, அது கூடயே இந்த ஸ்டார் அன்னாச்சி பூ இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரே ஒரு பீஸ் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக மல்லி விதை சேர்த்துக்கலாம். இதை வறுக்க வேண்டாம், அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மசாலா பொடியோட அளவு பார்த்தீங்கன்னா கால் கிலோ மட்டனுக்கு சேர்த்தோம்னா சரியாக இருக்கும். மட்டன் வறுவலுக்கு எப்பவும் போல் நம்ம எண்ணெய் ஊற்றி தாளிப்பெல்லாம் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூளும் சேர்த்துக்கணும். இந்த பொடியில் வந்து காரம் அந்த அளவுக்கு இருக்காது. அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொடியிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்து முதல்ல மட்டனை நல்லா வேக வச்சிடணும். கிரேவியாக இல்லாமல் ட்ரையாக மட்டன் வறுவல் செய்கிறதா இருந்துச்சுன்னா முதலையே வெங்காயம் சேர்க்க வேண்டாம். இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், அது கூடவே மிச்சம் இருக்கிற இந்த மசாலா பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்லையே நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து வேக வச்சோம்னா மட்டன் வறுவல் வந்து கிரேவி டைப்பில் இருக்கும். இந்த மாதிரி செய்கிறப்ப வெங்காயம் ரொம்ப குழையாமல் மட்டன் வறுவல் வந்து நமக்கு தனித்தனி பீஸாக கிடைக்கும். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலா பொடி வந்து தேவைக்கு ரெடி பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி சமைச்சோம்னா மட்டன் வறுவல் ரொம்ப வாசனையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.